india கூட்டணியின் சார்பில் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து விழுப்புரம் சிக்னல் அருகே உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், அடுத்த முறை ஆட்சிக்கு வர முடியாது என்பதை உணர்ந்த modi india கூட்டணியை வருமான வரித்துறை போன்ற துறைகளை கொண்டு முடக்கி வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் விழுப்புரம் தொகுதி india கூட்டணியின் வேட்பாளர் துரை ரவிக்குமாரை 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் பொன்முடி கேட்டுக் கொண்டார்.
india கூட்டணி என்ற ஒன்றே இந்திய அளவிலே உருவாக்கப்பட்டது தளபதியினுடைய முயற்சியால் தான் அது உருவாகி இன்று இருக்கிறது. இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று modi பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறார். எதனா பண்ணணும்னு மற்ற கட்சிகளின் மீது இன்று அமலாக்கத்துறையை ஏவி விடுகிறார். இன்று அமலாக்கத்துறையை மட்டுமல்ல, இன்கம் டேக்ஸ் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு பார்த்து டிவி எல்லாம் டிவி பார்க்குறவங்க தானே. கலைஞர் கொடுத்த டிவி எல்லார் வீட்லேயும் இருக்கா? எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த டிவியில் இன்னைக்கு கூட ஓடுது இன்கம் டேக்ஸ். அதை வந்து கட்டலன்னு சொல்லி காங்கிரஸுக்கும் நம்முடைய வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற அவங்களுக்கும் கேட்குறானா. இவன் ஸ்டேட் பேங்க்கில் வாங்கின நிதிக்கே கணக்கு சொல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறவன் வேண்டுமென்றே இன்னைக்கு இன்கம் டேக்ஸை கையில் வச்சுக்கிட்டு, அதே போல் இடியை கையில் வைத்துக்கொண்டு அதெல்லாம் மூலமாக செக் பண்ணுறது. எதிர்கட்சிகள் எங்கே இருக்கோ அங்கே தான். இவங்க ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களாம் பிஜேபியில் இருந்தவெல்லாம் யோகியமானவங்களா? அதெல்லாம் எதையும் பண்ணாமல் இன்று செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு modi க்கு தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக அடுத்த முறை நாம் வெற்றி பெற முடியாது என்பதை தெரிந்து கொண்ட காரணத்தினால் எப்படியாவது இதெல்லாம் சொல்லணுங்கிறதுக்காக, இவங்கெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக எதையாவது செய்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் செய்ய செய்ய நமக்குத்தான் வலிமை. india கூட்டணியை மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். அதுக்கு நம்முடைய திருமா அவர்கள் இங்கே நிறுத்தி இருக்கிற வேட்பாளர் தான் நம்முடைய ரவிக்குமார் அவர்கள். ரவிக்குமார் சென்ற ஆண்டு பெற்ற வாக்கை விட 1,28,000 வாக்கு, இப்போ குறைஞ்சபட்சம் 5 லட்சம் வாக்குகளில் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்கணும். எதிர்த்து நிற்கிறவங்களுக்கெல்லாம் டெபாசிட் கிடைக்காம நாம நம்முடைய பணிகளை ஆற்றி வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும்.